வணக்கம். விஹெச்பி நியூஸ் செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். சாகிற அளவுக்கு கூட போகிற அளவுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டில் ரொம்ப டார்ச்சர். நாங்கள் அருப்புக்கோட்டையிலேருந்து வர்றோம், தென்பாலை கிராமத்துலேருந்து.
சத்தமா.
அருப்புக்கோட்டை தென்பாலை கிராமத்துலேருந்து வர்றோம். நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு வருஷம் மூணு மாதம் ஆகுது எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு. குழந்த பாக்கியம் இல் எங்களுக்கு இல்லை. அதனால பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொன்னாங்க, அவங்க வீட்டில் வந்து அவங்க வீட்டுக்காரர் குடிச்சிக்கிட்டே இருப்பார். வீட்டில் ரெண்டு பேருக்கு ரொம்ப சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால இங்கே வந்து கயர் கட்டிட்டு போனதுனால இப்போது ஒரு வருஷமாக குடிக்காமல் இப்போ ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லவும் நீங்களும் போங்க இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கடவுள் பக்தி அதிகம், அதனால சரிப்பா போப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் மொதல் கார்த்திகை திருவிழாவுக்கு வந்தோம். வந்துட்டு சாமி கும்பிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தோம். வந்துட்டு சா அப்பாவை பார்த்தோம். பார்த்துட்டு இந்த மாதிரி கேட்டோம், எங்களுக்கு குழந்த பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கேட்டோம். அப்புறம் அப்பா பார்த்து சொன்னாங்க, இந்த மாதிரி இருங்க, இங்கே வந்து இருங்க அப்படின்னு சொல்லி இருந்தோம் இங்கே வந்து. ஆனால் ரொம்ப ரொம்ப இன்னொன்று என்னன்னா, மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். சாகிற அளவுக்கு கூட போகிற அளவுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டில் ரொம்ப டார்ச்சர். செத்து போயிடலாமா அப்படிலாம் நினச்சி
இல்லை, இப்போ உங்களுக்கு திருமணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுதுமா?
ரெண்டு வருஷம் மூணு மாதம்
ம்.
குழந்த மாதம் மாதம் தலைக்கு ஊற்றும் போது வீட்டில் ஒவ்வொரு நாளும் குத்திக்கிட்டே ஒரு மாதிரி பேசும்போது ரொம்ப சங்கட்டமாச்சு. பிள்ளை பெற்று கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு செத்துடலாமா பிள்ளை.
இல்லை, நீங்கள்
அவர் எங்களுக்கு பெத்த தகப்பன் மாதிரி மனசில் இருக்கிறத சொல்லி என் மனசில் இருக்கிற காயத்தை வலியை எல்லாத்தையும் போக்கிட்டாரு. இப்போ கூட அழுக
இப்போ உங்களுக்கு பரிகாரம்னு என்னம்மா சொன்னார் சாமி? வந்து நாகசித்தர் வந்து என்ன சொன்னார், என்ன பரிகாரம் சொன்னார், நீங்கள் என்ன கோரிக்கை வச்சீங்க, சாமி உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்டார், நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொன்னீங்க, பரிகாரம் என்ன செய்ய சொன்னார்?
வார வாரம் வந்து பரிகாரம் வந்து அப்பா வந்து முன்னோர்கள் செஞ்ச பாவம் சாபம் ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இது பரிகாரத்துக்கு ஏழு விளக்கு, ஏழு நெல்லிக்காய், ஏழு இந்த இது வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதை வாங்கி விளக்கு வார வாரம் விளக்கு போட சொன்னார் அப்பா. வார வாரம் விளக்கு போடவும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல எங்களுக்கு. கொஞ்சம் முந்தி மனசுல அவ்வளோ வலி இருந்துச்சு, இப்போ மனசுல அந்த வலி இல்லை. எனக்கு ஆத்தா இருக்கு, நாகமாத்தா எனக்கு இருக்கு, துணை அப்பா இருக்காரு, என் வீட்டுக்காரு எனக்கு இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை இப்போ வந்திருக்கு.
இப்போ இப்போ பேருமா,
முனீஸ்வரி.
மதுனால சீரழிஞ்சவங்க ஏகப்பட்ட பேர். மதுக்கு வந்து அடிமையாகி இந்த தேசத்தில் எவ்வளவோ பேர் வந்து மதுனால எத்தனையோ குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சிருக்கு.
இந்த மது குடிக்கக்கூடிய நபர்களை வந்து இங்கே குடும்பத்தை சேர்ந்த மனைவிகள் வந்து அழைத்து வராங்க. அழைத்து வந்தால் மது குடிக்கக்கூடியவங்க இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு தீர்த்தத்தினால வந்து மதுவை மறந்துடுறதா சொல்கிறாங்க. அது உண்மைதானா?
உண்மைதான். தொடர்ந்து பதினெட்டு வாரம் விளக்கு போட்டாலே அந்த எண்ணமே வராது. மொதல் ஒரு வாரத்திலேயே இங்கே வந்து தங்கியிருந்தாலே அந்த இது மறந்துடும். சரி, எல்லாரும் குடிக்கிறாங்க, நான் இங்கே வந்து எனக்கு சரியாக இருக்குது. வீட்டுக்காரமாவும் நானும் தான் வந்தோம். இங்கே வந்தால் நான் சரியாகும் கண்டிப்பாக. புத்தமன் அருளால்.
நீங்கள் மது அருந்துவீங்களா? மருந்து அருந்தக்கூடியவரா?
ஆமாம், பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து இப்போ ஒரு வருஷமாக அது தொடுறதே இல்லை. அந்த இதுலேருந்து வெளியில் வந்தாச்சு.
இந்த மது இப்போ குடிக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன கயிறு கட்டினாலும் என்ன சாமி கும்பிட்டாலும் அவங்கள பயமுறுத்தி வச்சாலும் திரும்ப அந்த மதுவை தொடுற மாதிரி தான் வரும். இங்கே வந்தோடனே இந்த மாற்றம் நடந்ததுக்கான காரணம் என்ன?
இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வார வாரம் இங்கே வர்றதும் அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பதினெட்டு வாரம் இருபத்தொரு வாரம்னு வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நம்மளுக்கு அடுத்த ஒரு கான்செப்ட் போயிடுவோம்.
இல்லை இங்கே வர்றதுனால தான் வந்து மதுவை மறக்க முடியுதா, அல்லது வந்து இந்த கோயிலில் எதுவும் மூலிகை எதுவும் கொடுக்குறாங்களா?
நம்ம புத்துமண் தீர்த்தம் தான் சார், இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. புத்துமண் தீர்த்தம் தான், வேறு எதுவும் கொடுக்க போகிறதில்ல. வந்தால் ஒரு பதினெட்டு வாரம் சாமி நினச்சி உட்காந்தா கண்டிப்பாக மாறும் எல்லாமே.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றப்ப அந்த கோயிலுக்கு வர்றப்ப உங்களுக்கு உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
நான் இங்கே வரும்போதே ட்ரிங்க்ஸ் ஃபுல்லாக பண்ணிட்டு தான் சார் வந்தேன். வீட்டுக்காரவங்க அப்பா தான் கூட்டி வந்து விட்டாங்க. இங்கே வரும்போதே ஃபுல் போதையில் தான் வந்தேன். இங்கே வந்து ஒரு ஒரு வாரம் வீட்டுக்கே போகல, இங்கே தான் தங்கியிருந்தேன். ஆட்டோமேட்டிக்காக அது மறந்துருச்சு. அப்படியே இங்கேருந்து வெளியிலேயே போக மாட்டேன், இங்கேயே உட்காந்துருவேன் எப்பயுமே. அதனால ஆட்டோமேட்டிக்காக மாறிடுது.
என்ன நாளில் வர்றீங்க?
நான் வெள்ளி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வருவேன்.
வந்து இங்கே என்ன வழிபாடு செய்வீங்க? வரும்போது என்ன வாங்கிட்டு வர்றீங்க?
வெத்தலை, இழுப்பெண்ணெய் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தீபம் போட்டுக்கிட்டே வர்றேன். அது தீபம் போட்டு வர வர எல்லாமே மாறிடுச்சு. தொழில் நல்லா இருக்குது இப்போ.
உங்கள் ஊர்
மதுரைக்கு பக்கத்தில் பனையூர்னு ஒரு ஊர்.
பேர்?
பேர் மாயக்கண்ணன்.
வணக்கம். விஹெச்பி நியூஸ் செய்திகள். இத்துடன் விஹெச்பி நியூஸ் செய்திகள் நிறைவடைந்தது.